Hi, good evening. நான் யூடியூப்பில் வீடியோ போட்டே பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே ஆகுது. ஸோ அதுக்கு என்ன ரீசன்னா, இங்கே வந்து இப்போ தான் வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. வின்டரில் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருப்போம். எங்கேயுமே வெளியில் போய் வீடியோ ஷூட் பண்ணுற அளவுக்கு வந்து கிளைமேட் வந்து நல்லா இருக்காது. இந்த இயர் இங்கே வின்சரில் வந்து வின்டர் கொஞ்சம் ஹெவியாகவே இருந்தது. ஸ்னோவே வராது வின்சரில். ஆனால் இந்த இயர் வந்து நிறைய ஸ்னோ வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால் எனக்கு வீடியோ போடவே வந்து இஷ்டமே இல்லாத மாதிரி இருந்தது. எப்போவுமே நமக்கு வெளியில் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ வீட்டுக்குள்ளேயே வீடியோ என்ன போடுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவே போடலை. ஸோ இதுதான் வந்து நான் வீடியோ போடாததுக்கு வந்து ரீசன். ஸோ இனிமேல் வந்து வீடியோவை தொடர்ந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வின்டரில் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துக்குலாம் போனோம், Bowling போனோம். அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்திருக்கேன். அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு என்ன ரீசன்னா, நாளைக்கு எங்கள் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகிறோம். ஸோ புதுசாக வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு கண்டென்ட் வந்து கிடச்சிருக்கா. ஸோ அதனால தான் நான் வீடியோ வந்து இன்றைக்கி எடுத்துகிட்ருக்கேன். அங்கே போகிறனால சரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோம், அவங்களுக்கு வந்து ஸ்வீட் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் லட்டு செய்ய போகிறேன்.
ஆல்ரெடி லட்டு வீடியோலாம் எங்களோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஃபுல் ரெசிபி வீடியோலாம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து என்னோட ப்ரிப்ரேஷன் வந்து எப்படி போகுது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். லட்டுக்கு வந்து பூந்தி வந்து பொரிச்சிட்டு இருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் நிறையாவே லட்டு செய்யலான்ட்டு இருக்கேன். ஒரு ஐம்பது லட்டாக செய்ய போகிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரெண்டு டம்ளர் மாவு எடுத்து நான் பூந்தி வந்து பொரிச்சு எடுத்து வச்சிட்டேன். பாகு வந்து காய்ச்சிட்டு ரெண்டு மணி நேரம் ஆற விட்டு எடுத்து வச்சிருக்கேன். அப்போதான் வந்து அந்த பாகுல பூந்தி வந்து அப்சர்வ் ஆகும். ஸோ அதில் வந்து முந்திரி திராட்சை நெய்யில் வந்து வறுத்துட்டு ஆட் பண்ணிட்டேன். நெய் கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணியிருக்கேன். லட்டுல சில பேர் கிராம்பு பச்சை கற்பூரம் போடுவாங்க. நான் இன்னைக்கு பச்சை கற்பூரம் மட்டும் லைட்டாக ஆட் பண்ணிட்டேன். அதோட வாசனை வந்து சூப்பராகவே இருக்கும். நெய் எதுக்காண்டி நிறைய ஆட் பண்ணுறோன்னா அப்போதான் நம்ம லட்டு சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காண்டி தான் கொஞ்சம் அந்த மணமாக இருக்கும் பாருங்க. திருப்பதி லட்டுலலாம் ஒரு நெய் ஸ்மெல் வரும்ல, அது மாதிரி இருக்கும். ஸோ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டையாக உருட்டிக்க வேண்டியதுதான். கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் வர மாதிரி நம்ம சைஸ் பார்த்து உருட்டி வச்சுக்க வேண்டியதுதான். ஆரம்பத்தில் லட்டு செய்கிறப்ப நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். ஒரு நாள் வந்து நல்லா வரும், இன்னொரு நாள் வந்து என்ன ஆகும்னா பூந்தி வந்து அந்த பாகுல ஊறியே இருக்காது. ஸோ அதெல்லாம் வந்து நிறைய தடவை செஞ்சு செஞ்சு இப்போ வந்து எப்படி செஞ்சாலும் கரெக்டாக செய்கிற அளவுக்கு வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கு வந்து நிறைய ப்ராக்டிஸ் தான் காரணம். நான் கிட்டத்தட்ட எவ்வளவோ லட்டு வந்து செஞ்சுருக்கேன். இந்த வின்டர் சீசன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய தடவை செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் கொடுத்துருக்கேன். அது என்னவோ தெரியல, எனக்கு லட்டு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாராவது பிடிக்குதுன்னு சொன்னாலே அவங்களுக்கு வந்து நான் செஞ்சு கொடுத்துடுவேன். ஸோ இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் எட்டு எட்டு லட்டாக வந்து நிறைய பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ரெண்டே ரெண்டு லட்டு மட்டும் தான் எங்களுக்கு வச்சுட்டு மித்தது எல்லாத்தையுமே பேக் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ வந்து லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி அவுட் சைடே வைக்கலாம். ஏன்னா நல்லா ஆற வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து ஒன் வீக் வரைக்கும் வச்சு நம்ம சாப்பிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக ட்ரை தான் ஆகும், மற்றபடி சூப்பராக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரோஸ் பவுல் அப்படிங்கிற பவுலிங் சென்டருக்கு வந்து போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் பவுலிங் போயிட்டு. நாங்கள் கொரியாவில் இருக்கப்போ போனது, அதுக்கப்புறம் போகிறதுக்கு சான்ஸே கிடைக்கல. ஏன்னா பசங்கள்லாம் குட்டி குட்டி பசங்களாக இருந்ததுனால இந்த இடத்துக்குலாம் கூப்பிட்டு வர முடியாது. ஸோ இங்கே வந்து ஒரு நாலஞ்சு ஃபேமிலி வந்து சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இங்கே வந்திருந்தோம். ரொம்பவே அட்மாஸ்பியர் நல்லா இருக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, அதனால ஏகப்பட்ட கூட்டம் வந்து இருந்தது. ஸோ இங்கே வந்து ஃபுட்டெல்லாம் இங்கேயே நம்ம வாங்கிக்கலாம். பீஸா, அப்புறம் வந்து நேச்சோஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கும். பவுலிங்க்கு ஷூ வந்து இங்கேயே கொடுப்பாங்க, அதுக்கெல்லாம் வந்து நம்ம பே பண்ணணும். இதுதான் பால். ஸோ இந்த பாலை தான் நம்ம அதில் உருட்டி விடணும். அதில் வந்து சைஸ் இருக்கும், அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டாகவும் இருக்கும். மோஸ்ட்லி எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு பத்துக்குள்ளே இருக்கிற சைஸில் வந்து விளையாடலாம். கொஞ்சம் ஜென்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற சைஸில் இருக்கிற பால் வந்து தூக்கி போட்டு இது பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஷூ சைஸு சொன்னோன்னா நமக்கு வந்து ஷூ கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் எல்லாமே வாங்கியாச்சு. கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்ஸுக்கெல்லாமே வந்து ஷூ கொடுப்பாங்க. இப்போதான் இன்னொரு ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க, அவங்க கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால ஒரு ஹாய் சொல்கிறாங்க. பெரியவங்களோட பசங்க தான் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க பவுலிங் விளையாடுறதுக்கு. இன்னைக்கு கொஞ்சம் இங்கே பிஸியாக இருக்குது, அதனால அந்த ட்ராக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் நாங்கள் வெயிட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ஃபேமிலியாக வந்து வர ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க, அதுக்குமே வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ வந்து தமிழ் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். இவனை மாதிரி நிறைய குட்டி குட்டி பசங்க வேற வந்திருக்காங்களா, சொல்லவே வேணாம். ஏதோ பார்ட்டி நடக்கிற ஃபீலிங்ல வந்து அவன் இருக்கான். எங்களுக்குமே அப்படிதான் இருக்கு. இவ்வளோ மக்களை வந்து ஒரே இடத்துல பார்த்தாலே எல்லாத்துக்குமே ஹாப்பி தான். ஸோ வந்து ஷூ எல்லாம் போட்டுட்டு நாங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கோம். இங்கே வந்து மொத்தம் ரெண்டு ட்ராக் வந்து கொடுத்துருவாங்க. ரெண்டு கேம் மாதிரி விளையாடலாம். ஒரு கேமுக்கு வந்து ஆறு ஆறு பீப்புளும் என்னமோ மாதிரி வந்து புக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோன்னு தெரியல. கேமுக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணணும். அது எவ்வளோ நேரம் வேணுமா டைம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இங்கே இருக்காங்கன்ட்டுன்னு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து வந்தது தான். ஸோ இப்போ வந்து நாங்கள் Bowling வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கிட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துட்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து போட தெரியாதுல்ல, அதுக்காண்டி தான். ஏன்னா பயங்கர வெயிட்டாக இருக்கும் அந்த பாலு. ரெண்டு ட்ராக்ல ஒரு ட்ராக் ஃபுல்லாக கிட்ஸுக்கு கொடுத்துட்டோம். இன்னொரு ட்ராக்ல லேடிஸ் மட்டும் வந்து ப்ளே பண்ண போகிறோம்.
இப்போ ஆன் பண்ணிட்டா ஸ்டார்ட் பண்ணவா?
ஏய் சூப்பர்.
கொஞ்ச நேரம் விளையாண்டதுக்கு அப்புறமா பசங்கள்லாம் பசிக்குது பசிக்குதுன்னாங்க. அதனால அங்கே இருந்த ஃபுட் கோர்ட்டில் வந்து பீஸா, நேச்சோஸ், அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து வாங்கியிருந்தோம். நிறைய பேர் வெஜிடேரியன் அப்படிங்கிறனால சிக்கன் வந்து அந்த சைடு இருக்குது. சிக்கன் விங்ஸ் மாதிரி வாங்கியிருந்தாங்க. எங்களுக்குமே வந்து ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. நானும் வீட்டில் சாப்பிடல. ஸோ எப்படியும் இங்கே வந்து சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுக்காண்டி சாப்பிடாமலே வந்தாச்சு. இந்த இடத்துல சிக்கன் விங்ஸ் இருந்தது. ஸோ அதனால நான்வெஜ் சாப்பிட்றவங்க அதை எடுத்து சாப்பிட்டாங்க. ஸோ பசங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க அப்படின்ட்டுன்னு. தமிழுக்கு பிடிச்ச ஃபுட் எல்லாமே இருந்ததுனால அவன் வந்து இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். எனக்கு வந்து சிக்கன் விங்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு கேம் தான் வந்து இப்போதைக்கு முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ளேயே வந்து எல்லாரும் டயர்ட் ஆயிட்டாங்க. இன்னொரு கேம் வந்து இனிமேல் தான் விளையாட போகிறோம்.
சூப்பர்.
டைம் இப்போ பதினோரு மணி ஆயிடுச்சு. ஸோ எங்களோட கேம் எல்லாமே முடிஞ்சுது. ஆனால் ஒரு மணி ரெண்டு மணி வரைக்குமே இங்கே வந்து ஓப்பன் ஆயிருக்கும். சில பேர்லாம் இப்போதான் வந்து உள்ளவே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அவங்களாம் எப்போ முடிச்சுட்டு போவாங்க அப்படிங்கிறது தெரியலை. நாங்கள் வந்து முடிச்சுட்டு அந்த பவுலிங் சென்டருக்கு வெளியில வந்து பசங்கெல்லாம் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வர மனசே இல்லை. பட் ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால கிளப்பி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டோம். வின்சர்ல சில்வர் ஸ்டெயின் அப்படின்ட்டுன்னு லோக்கல் ஃபார்மர் மார்க்கெட் வந்து ஒன்று இருக்கு. பார்க்க வந்து ஃபேன்சியாக இருக்காது. நீங்கள் மித்த ஃப்ரெஸ்கோ நோ ஃப்ரில்ஸ்லாம் போனீங்கன்னா ஃபேன்சியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி இருக்காது. நம்ம ஊரில் நம்ம லோக்கல் மார்க்கெட்டில் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே இருக்கும். விலையும் வந்து சீப்பாக இருக்கும். வெஜிடபிள் ஃப்ரூட்ஸோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா லோக்கல்ல ஃபார்ம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேருந்து கொண்டு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து விற்கிறாங்க. சம்டைம்ஸ் வந்து நல்ல ஆஃபருமே வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் அடிக்கடி வந்து இங்கே வரணும், அப்போதான் வந்து நமக்கு தெரியும். ஆனால் ரொம்ப இடம்லாம் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல அப்படியே லைனாக நம்ம நின்றுட்டு வேணுங்கிறத எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் காய்கறிகள்லாம் பாருங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. கொஞ்சம் ஒரு சில ஐட்டம் மட்டும் விலை அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. மித்தபடி ஓகே தான். கோரியாண்டர் வந்து நைன்டி நைன் சென்ட்ஸ் வந்து நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து இங்கே வாங்கலாம். கீரைகள்லாம் வந்து நிறைய கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து நம்ம ஊர் மாதிரி நம்ம ஊரில் விளையிற கீரையெல்லாம் இருக்காது. ஸ்பினாச்சு, கேலு இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. டொமேட்டோலாம் வந்து சம்டைம்ஸ் பெரிய கேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு பத்து எல்பி, அதெல்லாம் வந்து ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். ஆனால் அந்த ஃப்ளையர் பார்த்து நம்ம வாங்கினோம்னா நமக்கு தெரியும் எப்போ ஆஃபர் போடுறாங்க அப்படின்ட்டுன்னு. கூவி கூவி விற்பாங்க பாருங்க, அது மாதிரியும் வந்து சம்டைம்ஸ் கொடுப்பாங்க யாருக்கு வேணும் அப்படின்ட்டுன்னு. இங்கே பாருங்க, ப்ளூபெர்ரி பாருங்க எத்தனை பேக்கெட் இருக்குன்ட்டு, ஒரு நாலஞ்சு பேக்கெட் வந்து இருக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு டாலர் தான் போட்டிருக்காங்க. நம்ம பார்த்து வாங்கணும். சம்டைம்ஸ் வந்து ஏதாவது அழுகி இருக்கா அப்படின்ட்டுன்னு. நல்லதாக இருந்தால் எடுத்துக்கலாம். நிறைய ஃப்ரூட்ஸ் நம்ம வந்து கன்சியூம் பண்ணுறப்ப ஸ்மூத்தி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே. ஸோ வந்து இங்கிட்டு பாருங்க ஸ்ட்ராபெரி வச்சுருக்காங்க. ஆனால் ஸ்ட்ராபெரி வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் வாடின மாதிரி இருந்தது, அழுவியும் இருந்தது. ஸோ அதனால வந்து நான் எடுக்கல. ரெண்டு டாலர் தான் போட்டிருக்காங்க ஒரு பேக்கு ஃபுல்லாகவே. இது வந்து ஒரு எல்பி பேக்கு. மித்த கடையிலுமே சேமாக தான் இருக்கும். இங்கே பாருங்க லெமன் இருக்கு, கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கூறு கட்டி வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இந்த ரேக்ல இருக்கு. பேக் பண்ணி பேக் பண்ணி ப்ராக்கோலி வந்து கொஞ்சம் சீப்பாக இருந்தது, அதனால எடுத்துக்கிட்டோம். கிரேப் டொமேட்டோ இருக்கு பாருங்க, இந்த ஒரு கூடையே வந்து மூணு டாலர் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. குக்கும்பர் வந்து இங்க நிறைய சாப்பிடுவாங்க. நம்ம ஊர்ல இதை விச வெள்ளரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊர் சைடெல்லாம் வந்து விளைவிப்பாங்க. ஆனா இங்க வந்து அதை சாப்பிடுவாங்க. நாங்களுமே சாப்பிட்ருக்கோம் சின்ன வயசுல. எதுக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னா அப்பதான் சாப் பறிச்சு சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பீட்ரூட் பாருங்க ஒரு கூடையில வச்சிருக்காங்க. இந்த சைடு ஆனியன், பொட்டேட்டோ, பொட்டேட்டோல நிறைய வெரைட்டி இருக்கு. எல்லாமே சிக்ஸ் டாலர்ஸ் அந்தந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி விலை வச்சு விற்பாங்க. ஸோ இது எல்லாமே இந்த சைடு இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஒரு கேஸ் டுவெல் பேக் இருக்கிற பிளாக்பெரி வாங்கணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய முட்டைக்கோசை வந்து சீப்பாக தான் போட்டுருந்தாங்க. அப்புறம் ஒரு பேக்கை ப்ளூபெரியும் எடுத்துக்கிட்டோம். தமிழுக்கு நிறைய சொத்தப்பல் இருக்கு. ஸோ அது வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா அதனால டென்டல் கிளினிக் வந்திருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். நமக்கு இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு கொஞ்சமாக வந்து கம்மியாகும். பட் இருந்தாலுமே லாஸ்ட் டைம் வந்து ஒரு தடவை போயிருந்தோம். அப்போவுமே வந்து கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு டாலர் இன்சூரன்ஸ் போகவே வந்து செலவாச்சு. ஸோ அதனால் நாங்கள் இனிமேல் இந்தியா போகிறப்ப தான் வந்து இந்த மாதிரி டென்டல் பிரச்சனைக்கெலாம் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கணும். இங்கே வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி டென்டல் கிளினிக் வந்தோம்னா.
Okay.
That they are fine.
Getting some food stuck in there, huh? Okay.
ஒரு நாள் தமிழோட ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸையும் கொஞ்ச நேரம் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காண்டி வர சொல்லியிருந்தாங்க. நான் தான் போயிருந்தேன். ஸோ வந்து வீட்டில் வந்து எப்படி இருப்பாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஸ்கூலில் இருக்காங்க. அவ்வளோ நல்ல பிள்ளையாக நடந்துக்கிறாங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், இவங்கெல்லாம் வந்து ஸ்கூலில் எப்படி இருக்காங்கன்னு பயப்படுவாங்க பார்த்தீங்களா. வீட்டில் சேட்டை பண்ணுவாங்க, ஸ்கூலில் போயிட்டு என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. ஆனால் ஸ்கூலில் வந்து பொட்டி பம்பாக இருப்பாங்க. அப்படிதான் தமிழ் இருக்கான். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. வீட்டில் வந்து அடம் பண்ணுவான். ஆனால் இங்கே வந்து அவங்க டீச்சர் சொல்கிறத கேட்குறான், எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறான், அழகாக வந்து விளையாண்டுட்டு இருந்தான். பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி வீட்டில் இருந்தால் வந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட அவங்க அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. ஸ்கூலில் வந்து டீச்சர் அப்படிங்கிற பயம் இருக்கும்ல. நமக்குமே சின்ன வயசில் அப்படி தானே இருந்தோம். ஸ்கூலில் டீச்சர் பார்த்தா ஒரு வித நடுக்கம் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் வந்து மூவ் பண்ணுவாங்க. பட் வந்து அந்த பிஹேவியர் சேஞ்சஸ் வந்து ஸ்கூலில் எப்படியும் வீட்டில் எப்படிங்கிறது நல்லாவே எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. ஒன் ஹவர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு கிளாஸ் ரூம் எல்லாம். ஸோ வந்து அவன் வந்து என்னென்ன பண்ணுறான் அப்படிங்கிறத என்கிட்ட செஞ்சு காட்டிட்டு இருந்தான். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.
You can stick what?
Wow, very nice Tamil.
You go and you go together.
So cute.
Yeah. You go.
Yeah, look.
The tip is great. You.